நேயர்கள் அனைவரையும் இன்றைக்கு நாம் வந்து மத்திய உளவுத்துறையினுடைய சர்வே ரிப்போர்ட் தமிழ்நாட்டு தேர்தல் குறித்து, அதாவது இன்றைக்கு டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி, ரொம்ப நெருக்கமான ஒரு நாள். டிசம்பர் முடிந்து விட்டது, ஜனவரி பிப்ரவரி. மக்களின் மனநிலையும் எப்படிலாம் இருக்கு அப்படிங்கிறத இன்டெலிஜென்ஸ் சென்ட்ரல் ரிப்போர்ட் ஏஜென்சி, மத்திய ஐபி மற்றும் சில உளவு அமைப்புகள், மத்திய உளவுத்துறை ஒரு சர்வே ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்கிறது. அது திமுகவுக்கு அதிர்ச்சிங்கிற தகவலும் அதற்கு சாத்தியமாக மற்ற கட்சிகளுக்கு இருப்பதாகவும் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் எடுக்கப்பட்ட இந்த உளவுத்துறையினுடைய ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்ட்டு நாம இப்ப பார்க்க போறோம். இன்றைக்கு தமிழ்நாட்டுல அதிமுகவும் பாரதிய ஜனதா ஒரு கூட்டணி, திமுக உறுதி செய்யப்பட்டாலும் இன்னும் சீட் ஷேரிங் செய்யப்படாத வலிமையான கூட்டணி. நாம் தமிழர் எப்போது போல தனித்துதான். நடிகரும் விஜயுமான தவெக, இதுல பாசிட்டிவான கருத்துக்கள் நிறைய வருது. அது எப்போ உறுதியாகுனா எலெக்ஷன் ரிப்போர்ட் கவுண்டிங் முடிந்த பிறகு அவர் பெறக்கூடிய சதவீத கணக்கு வச்சுதான் அவருக்கான இடம் உறுதி செய்யப்படும். இந்த நிலையில திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளான இடதுசாரிகள், காங்கிரஸ், இஸ்லாமிய அமைப்புகள், கொங்கு அமைப்பு மற்றும் திருமாவளவனுடைய விடுதலை சிறுத்தைகள் எல்லாம் தங்களுக்கான பேரத்தை அதிகரித்திருக்கிற நேரத்துல காங்கிரஸ் நாற்பது தொகுதிகளை கேட்கிறதாக நாம் நேற்று ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தோம். அதே மாதிரி பாரதிய ஜனதா ஐம்பது தொகுதிகளை எடப்பாடியிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. அவங்க லிஸ்டே கொடுத்துட்டாங்க. பாரதிய ஜனதா வந்து முக்குலத்தோர் வாக்கு வங்கிகளை தன் பக்கம் திரட்டி கொள்வதற்கு நயினார் நாகேந்திரனை அவர்கள் மாநில தலைவராக போட்டாலும் அண்ணாமலையை நீக்கி அண்ணாமலையை கூப்பிட்டு நேற்று முன்தினம் கடுமையான கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தி அவரை பணிய வைத்திருக்கிறார் என்ற ரிப்போர்ட் நமக்கு கிடைச்சதன் விளைவாக அண்ணாமலை கோவையில் திருப்பூர் நிகழ்ச்சியை ரத்து செய்துவிட்டு அமித்ஷாவை பார்க்க சென்றார். அங்க ஏராளமான தகவல்கள் உறுதி செய்யப்பட்ட தகவல்ல அண்ணாமலை எதுவும் பேச விடாத அமித்ஷா வீட் அவருக்கு முன்னாலே ரிப்போர்ட்டை போட்டிருக்கார்.
அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட், கோவையிலுடைய இன்வெஸ்ட்மெண்ட், அவர் வார் ரூமை வைத்து மூத்த தலைவர்களை வாரியது, இதெல்லாம் சொல்லி நீ ஒன்றும் செய்ய வேணாம், போய் வேலையை பார் அப்படின்னு சொன்ன உடனே அதிர்ச்சி அடைந்த அண்ணாமலை அங்கிருந்து கிளம்பி நேற்று வந்த உடனே திமுகவை வாரி இருக்கிறார். திருப்பரங்குன்ற விவகாரத்துல இது நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப அண்ணாமலை, இப்ப நமக்கு கிடைத்த உள் தகவலில் சிலரிடம் பேசினோம். அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பித்து விடுவார் என்று நம்பிய சிலர் ஏமாற்றப்பட்டிருப்பதாகவும் மன உளைச்சல் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எல்லாரும் நம்புனா அண்ணாமலை ஆரம்ப கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு ஒன்றும் பைத்தியக்காரன் இல்லை, பணம் கொளிக்கிறது. அவருக்கும் திமுகவோடும் ஒரு திரைக்கு பின்னாலான ஒரு ஒப்பந்தம் இருப்பதாகவும் மத்திய தலைமைக்கு சென்றிருக்கிறது. இது தனிப்பட்ட செய்தியை போட்டு மத்திய உளவுத்துறை என்ன சொல்லுது அப்படின்னு பார்ப்போம். திமுக கூட்டணிக்கு மத்திய உளவுத்துறையினுடைய ரிப்போர்ட் தொண்ணூறு இடங்களையும், அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு முப்பத்தி ஐந்து இடங்களையும், தவெகவுக்கு எழுபது தொகுதிகளும் கிடைக்கலாம் என்று கூறப்பட்டிருப்பதாகவும், செப்டம்பர் பதினேழில் இருபத்தி ஏழில் கரூரில் நாற்பத்தி ஓர் பேர் பலியான சம்பவத்துக்கு பின்பு தமிழ்நாட்டில் தவெகவுக்குள்ள செல்வாக்கு குறித்து மத்திய உளவு துறை தரப்பில் இரண்டு கட்டமாக சர்வே எடுக்கப்பட்டது. அந்த சர்வேல தான் திராவிட முன்னேற்ற கழகம் தொண்ணூறு தொகுதிகளிலும் முதலிடம் வகிக்கிறது. தமிழக வெற்றி கழகம் எழுபது தொகுதிகளிலே வகிப்பதாகவும், அதிமுக முப்பத்தி ஐந்து, அதாவது பாரதிய ஜனதா கூட்டணி, நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு இடங்கள், மீதமுள்ள முப்பத்தி எட்டு இடங்களில் கடுமையான இழுபறி நடந்திருப்பதாகவும், அந்த இழுபறியில் திருவள்ளூர், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம், வெள்ளூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், தர்மபுரி ஆகிய எட்டு மாவட்டங்களிலும் வன்னியர் மற்றும் ஷெட்யூல் காஸ்ட் அடர்த்தியாக வாழும் நாற்பது சட்டசபை தொகுதிகளில் தமிழக வெற்றி கழகம் முன்னிலை வகிக்கிறது. சென்னை, சேலம், கோவை, திருச்சி, மதுரை ஆகிய ஐந்து முதல்நிலை மாநகராட்சியில சட்டசபை தொகுதிகளிலும் மொழி சிறுபான்மையினர் மற்றும் அருந்ததியர் பட்டியலினத்தவர் அதிகமாக இருக்கும் பதினைந்து தொகுதிகளில் தமிழக வெற்றி கழகம் முன்னணி வகிக்கிறது. தென் மண்டலத்தில் தேனி மாவட்டத்தில் போடிநாயக்கனூர், தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள பத்து தொகுதிகளில் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு குறிப்பிடத்தக்க அளவில் ஓட்டுகள் கிடைக்கலாம் என்றும், கொங்கு மண்டலத்திலும் கரூர், கோவை மாவட்டங்களில் உள்ள ஐந்து தொகுதிகளில் அந்த கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளது.
திருப்பூர், நாமக்கல், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் மற்ற கட்சிகளை பின்னுக்கு தள்ளி திமுக முன்னணியில் இருக்கிறது. அங்கெல்லாம் தவெகவுக்கு சில இழுபறிகளும் காணப்படுகிறது. தென் மாவட்டங்கள்ல நாடார் சமூகம், தேவேந்திர குல வேளாளர் அதிகமாக உள்ள தொகுதிகளில் அடையாளப்படுத்தப்படக்கூடிய அளவிற்கு தமிழக வெற்றி கழகத்திற்கு ஓட்டுகள் இல்லை. அதே சமயம் முக்குலத்தோர் மற்றும் நாயுடு சமூகத்தினர் அதிகமாக வசிக்கும் சட்டசபை தொகுதிகளில் தமிழக வெற்றி கழகத்திற்கு சாதகமான சூழல் காணப்படுகிறது. கிறிஸ்தவர்கள், மீனவர்கள் அதிகமாக வசிக்கும் கடலோர மாவட்டங்களில் குளச்சல், கிள்ளியூர், நாகப்பட்டினம், வேதாரண்யம், தூத்துக்குடி போன்ற தொகுதிகளுக்கு தொகுதிகளும் தமிழக வெற்றி கழகத்திற்கு சாதகமாக உள்ளன. அதே போன்று வட மாவட்டங்கள்ல தவெக அலை வீசுவது இந்த சர்வே அடிப்படையில் தமிழ்நாட்டில் அடுத்து தொங்கு சட்டசபை அமைய அதிக வாய்ப்பு உள்ளது என்றும் கூறப்பட்டிருக்கிறது. கட்சி நிர்வாகிகளுடன் இதற்கிடையில பரபரப்பாக மு க ஸ்டாலின் ஆலோசனை நடத்தி வருகிறார். அவர் வந்து சென்னையில் உள்ள எட்டு மண்டல பொறுப்பாளர்களிடம் நேற்று முன்தினம் நடத்திய ஆலோசனையில என்ன இப்படி இருக்கு கவலையோடு மகளிர் உரிமை தொகை விரிவாக்க திட்டம், திருவண்ணா திருவண்ணாமலையில் வரும் பதினான்காம் தேதி நடைபெற இருக்கும் திமுக இளைஞரணி மாநாடு குறித்தும் விவாதித்ததாகவும் அமைச்சர்கள் அதிகாரிகள் இடையே இருக்கும் பிரச்சனைகளை தீர்ப்பது குறித்தும் ரொம்ப முக்கியமாக பேசப்பட்டது. ஆளும் கட்சிக்கு ஆதரவாக சில சர்வே எடுக்கும் பென் நிறுவனத்தின் நிர்வாகிகளும் திமுகவுக்கு தேர்தல் வியூகம் அமைக்கும் நிர்வாகிகளும் இந்த ஆலோசனையில் பங்கு பெற்று தங்கள் கருத்தை வைத்திருக்கிறார்கள். அவங்க எல்லாரும் முதலமைச்சர் இடத்துல எந்தெந்த தொகுதிகளில் பின்னடைவு என்பதை மேப் வரைபடத்தோடு விளக்கி கூறியதாகவும் அந்த கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இப்ப எந்தெந்த தொகுதிகளில் நாம நடக்குது அப்படின்ட்டு பார்க்கிறோம். இப்ப திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், ராணிப்பேட்டை இந்த மாதிரியான இடங்கள்ல குறிப்பாக வன்னியர் எஸ்சி மக்கள் வாழுகிற இடத்துல அடர்த்தியாக வசிக்கிறாங்க. நான் சொல்ற இந்த தொகுதியை பாருங்க, திருவள்ளூர், அதை போன்று செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம், வெள்ளூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், தருமபுரி, இந்த எட்டு மாவட்டங்கள்ல டென்டா வாழக்கூடிய மக்கள் ஒரு பாப்புலேஷன் வன்னிய மக்களும் பட்டியல் இனத்தவர் எஸ்சி சமூக சகோதரர்களும் வசிக்கிறாங்க. இதுல நாற்பது தொகுதிகளில் தமிழக வெற்றி கழகம் முன்னிலை.
அது மாதிரி மெட்ராஸ், சேலம், கோவை, திருச்சி ஐந்து முதல்நிலை மாநகராட்சிகள்ல சட்டமன்ற சபை தொகுதிகளில் மொழி சிறுபான்மையினர், அருந்ததியினர், எஸ்சி மக்கள் அதிகமாக வாதிக்கும் பதினைந்து தொகுதிகளில் தமிழக வெற்றி கழகம் முன்னிலை எடுத்திருக்கிறது. நம்ம ஏற்கனவே சொன்னதுதான். மாதிரி தேனி, போடிநாயக்கனூர், தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல்லையும் கூட அவங்க பத்து தொகுதிகளில் முன்னிலை இருப்பதாக மத்திய உளவுத்துறை தன் கருத்துல. கொங்கு மண்டலத்திலையும் ஒரு ஏராளமாக கரூர், கோவை இந்த பகுதிகளில், திருப்பூர், நாமக்கல் இந்த பகுதிகளில் வந்து தவெகவுக்கு வாய்ப்பு இருக்கிறது. திருப்பூர், நாமக்கல், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள்ல திமுகவுக்கு ஒரு ஸ்கோப் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இப்ப இந்த தென் மாவட்டங்கள்ல நாடார்களும் பள்ளர் சமூகத்தை சார்ந்தவர்கள், குறிப்பாக தேவேந்திர குல சகோதரர்கள் அதிகம் உள்ள பகுதிகளில் தவெகவுக்கு அதிகமாக ஓட்டு இல்லை. அது மாதிரி முக்குலத்தோர் தேவர் சமூக மக்களும் நாயுடு சமூகத்தினரும் அதிகமாக வசிக்கிற இடங்கள்லயும் அவர்களுக்கு சில ஸ்கோப் இருக்கிறது. கிறிஸ்தவ மீனவர்கள் பகுதிகளில் எப்படியும் ஸ்கோப் இருக்கும். கடலோர மாவட்டங்களில் குளச்சல், கிள்ளியூர், நாகப்பட்டினம், வேதாரண்யம், தூத்துக்குடி போன்ற தொகுதிகளிலும் தமிழக வெற்றி கழகத்திற்கு சாதகமான அலை வீசுவதாக தொங்கு சட்டசபை வரும்னா இன்டெலிஜென்ஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட் அழகா சொல்லியிருக்கு. இதை நம்ம சொல்லிட்டோம். இப்ப அதிமுகவின் நிலை ரொம்ப பரிதாபமான நிலைக்கு காரணம் இதை அழிப்பதில் உச்சபட்ச முன்னேற்றம் காண்பது அவர் தலையில் மண்ணை வாரி போட்டிருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம், அவர் எம்ஜிஆர் அல்ல, அவர் ஜெயலலிதா அல்ல. எல்லோரையும் வெளியேற்றி அவருக்கு ரெண்டு காரணங்கள். பாரதிய ஜனதா சட்டமன்றத்தில் வெற்றி பெறாது என்பது எல்லோருக்கும் தெரியும். தவறான பெர்செப்ஷனை இவங்க கொள்றாங்க. பதினோரு சதவீதம் எல்லாம் பாஜகவுக்கு கிடையாது, மிஞ்சி போனால் ஐந்துக்குள்ளே தான் இருக்கும். ஏனென்று சொன்னால் மோடி ராகுலுக்கு இடையான போட்டியில் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவர்கள் பதினோரு சதவீதத்தை காட்ட முடிந்தது. அது திமுகவுக்கு எதிரான வாக்குகள். பழனிசாமிக்கு ஆதரவான சில வாக்குகளும் அதிமுக வெற்றி பெறாது என்பதை தெரிந்து மோடிக்கு போட்டார்கள். நல்லா புரிந்து கொள்ளுங்கள், இது பாஜகவின் வாக்கு அல்ல, திமுகவுக்கு எதிரான வாக்குகள். அது மோடிக்கு சென்றது. சட்டமன்றத்தில் அவர்கள் யாரை தேர்ந்தெடுப்பார்கள் என்பது தெரியும். சரியா? இந்த தேர்தலில் ஒன்றுமில்லாமல் பலர் தங்கள் அடையாளங்களை இழந்து கொண்டிருக்கிறார்கள். மத்திய உளவுத்துறையின் அமைப்பை நாம் அப்படியே ஏற்றுக்கொள்ள முடியாவிட்டாலும் அது உண்மையாக இருக்கும். இன்னைக்கு பிரபலமான நாளிதழுடைய செய்தியைத்தான் நான் அப்படியே தந்துடுறேன் உங்களுக்கு. இது என்னுடைய கருத்து ஒன்றுமே இல்லை. இதை பாருங்க. அடுத்தடுத்து நாம் புதிய செய்திகளோடு உங்களை சந்திப்போம். நன்றி.
உடனுக்குடன் அப்டேட் தெரிந்து கொள்ள ஜெம் டிவி தமிழ் ஆப்பை இன்ஸ்டால் செய்யவும்.